அடுத்ததாக தலைமை இமாம் முகமது சுல்தான் ஃபைசி அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் ஃபில் ஃபுர்கானில் மஜீத். قال الله تعالى: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الحمد لله. இந்த அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹைராத்துனிசா மதரசாவுடைய பட்டமளிப்பு விழாவுடைய பட்டம் வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய திருநெல்வேலி ஒரு நல்ல ஒரு பெரிய பேச்சாளர் ஜமால் முகமது பாக்கவி அவர்களும், அது மாதிரி நாடறிந்த ஒரு பேச்சாளர், இங்கே எல்லாத்துக்கும் தெரியும் ஷவுகத் அலி உஸ்மானி ஹஸ்ரத் அவங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேச்சாளர். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ரெண்டு பேர் வந்துட்டாங்க. காலத்தின் அருமை கருதி நீங்கள் எல்லாம் அங்கே நமக்கு ஒரு கொஞ்ச நேரம் வாய்ப்பு கொடுத்ததுனால ஒரே ஒரு செய்தியை மட்டும் இங்கு பகிர்ந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். கண்ணியத்திற்குரிய தாய்மார்கள் இருக்கிறதுனால, தாய்மார்கள் என்று சொன்னாலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சொர்க்கம் வேணும் அப்படின்னா, முழு உம்மத்துக்கும் சொர்க்கம் வேணும் அப்படின்னா, சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா, அல் ஜன்னத்து தஹத்த அக்தாமில் உம்மஹாத், தாய்மாருடைய பாதங்களுக்கு கீழே தான் சொர்க்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அதனால் இங்கு அல்லாஹ்வுடைய பேரருளால் நீங்கள் எல்லாம் இங்கு திரளாக வந்திருக்கிறீங்க. உங்களுடைய காலுக்குள்ள தான் சொர்க்கம் இருக்கிறது. எந்த வழியில் சொர்க்கம் இருக்குது அப்படின்னா அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு மார்க்க கல்வி இந்த மதரசாக்களின் மூலியமாகத்தான். அது மாதிரி பெண்களுடைய ஒழுக்கம், அதாவது பொதுவாக வள்ளுவன் சொல்லுவான், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லி. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு பெண் கணவனோடு நடக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி பிள்ளைகளோடு நடக்க வேண்டும், ஒரு பெண் எப்படி அல்லாஹ்வோடு நடக்க வேண்டும், ஒரு பெண் ரசூலோடு எப்படி நடக்க வேண்டும், ஒரு பெண் சமூகத்தோடு அண்டை வீட்டாரோடு எப்படி நடக்க வேண்டும் என்ற பழக்க வழக்கங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நமக்கு அவங்களுடைய வழி பெருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அதற்கு யார் வழி நடந்தா அப்படின்னா பெண்மணிகள் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருமை மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வாழ்க்கை முழு மனித சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரி. அது மாதிரி சுவனத்து தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. தயவு செய்து ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லி நிறைவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நல்லா கவனிங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள்லாம் நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, பெண்களை பார்த்த உடனே சொல்லுவேன், அந்த சபையில் கூடியிருக்கிறாங்க அப்படின்னா சொர்க்கவாதிகள். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில் ஆண்ட்ராய்டு மொபைலில் என்னெல்லாமோ இருக்குது, எல்லாம் அங்கே இல்லாமல் இந்த அரங்கத்தில் ஒன்று கூடி வச்சிருக்கிறான் அல்லாஹ். உங்கள் அத்துணை பேர்களையும் இன்ஷா அல்லாஹ் நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா சேர்த்தருள் புரிவானாக. ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலானுடைய ஒரே சின்ன வரலாறு மட்டும் அப்படி ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி வாய்ப்பினை நான் முடிச்சுக்கிறதா இன்ஷா அல்லாஹ். இப்போ அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுதான், இத்தியுமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வ யதீம வ அசீரா. இந்த ஆயத்து யாருக்காக வேண்டி இறக்கப்பட்டது என்று சொன்னால் பாத்திமா ரலியல்லாஹு தாலாவுடைய குடும்பத்தார்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலா இறக்கி வச்சான். இப்போ அவங்க பசியாக இருந்தாலும் பட்டினியாக இருந்தாலும் உலக வரலாற்றிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் 3 நாள் தொடர்ச்சியாக அடுப்பெரிந்த வரலாறு கிடையாது. எந்த ஹதீஸிலையும் நம்ம பார்க்க முடியாது. அப்போ அவங்களுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எப்படி வளர்க்கப்பட்டிருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரிகளே. இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா எண்ணுறாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லுதாங்க. ஏனைய சஹாபாக்கள் பெருங்கொண்ட சஹாபாக்கள், எப்படிப்பட்ட சஹாபாக்கள் அப்படின்னா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்கெல்லாம் பெரிய சஹாபாக்கள்லாம் நான் வந்து என்ன செய்கிறேன், சோனத்து தலைவியை திருமணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போட்டி போட்டாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால், அலிக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் இருக்குது, தொடர்பு இருக்குது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறந்தது கஅபத்துல்லா. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான உலகத்திலே ஒரு இல்லம் இருக்கின்றது என்று சொன்னால், இன்ன அவ்வல பைத்தின் உலிய லின்னாசி லல்லதி பி பக்கத்தி முபாரக்கா, மக்காவில் உள்ள பரக்கத்து பொருந்திய அந்த கஅபா. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறந்தது கஅபத்துல்லா. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மடியில தான் கண் விழிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு பிறந்த உடனே கண் விழிக்கல. நிறைய பேர் வந்து பார்த்தாங்க, ஒன்றுமே இல்லை, மூச்சு இல்லை, பேச்சு இல்லைன்ட்டு போயிட்டாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த செய்தி எத்தி வைக்கப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, அலியை கையில் வாங்குறாங்க.
தாய்மார்களே, நல்லா யோசிக்கணும். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண் விழிக்குகின்றார்கள் ரசூலுல்லாஹை பார்த்து. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி, அதாவது அலி ரலியல்லாஹு பிறந்தது கஅபத்துல்லா, கண் விழித்தது ரசூலுல்லாஹ் தான் பார்க்குறாங்க முதல்ல. அப்ப அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தன்னுடைய மருமகனாராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்து தலைவிக்கு மணமகனாக என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு வரக்கூடிய இருக்கக்கூடிய இல்லங்கள் இருக்கக்கூடிய எல்லா மிஷின்களும் கிடையாது. ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த உலக வரலாற்றிலேயே சுவனத்துக்கு எத்தனை சுவனத்துக்கு போறக்கூடியவங்க பெண்கள் எல்லாம் ஃபாத்திமாவுக்கு பின்னால தான் இருக்க முடியும். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி சகோதரிகளே, அன்பார்ந்த தாய்மார்களே, நல்லா யோசிக்கணும். அல்லாஹ் அந்த யோசிக்கக்கூடிய திறமையை கொடுத்துதான் லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், அழகிய படைப்பாக மானிட வர்க்கத்தை மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதனால இப்போ ஒரு நிகழ்ச்சி நடைபெறுது பாருங்க, சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கிறத. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுவனத்து தலைவி தன்னுடைய மகளை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அலிக்கு திருமணம் செய்து கொடுக்குகின்றார்கள். வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுது விட்டு அவங்க சொல்றாங்க சஹாபாக்கிடத்துல, இந்த மாதிரி அலி வந்து நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் போய் நோயாளியை நிறைவு செய்து விசாரித்துட்டு வரலாமா என்று சொல்லுகின்ற பொழுது எல்லோரும் சரி என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா 4 பேரும் பெருமானாரை பின்தொடர்ந்து அலியுன் கர்ரமல்லாஹு வீட்டுக்கு வர்றாங்க. நல்ல நிகழ்ச்சி. இப்போ வந்துகிட்டு இருக்கும்போது உள்ள வந்த உடனே நோய்வாய்ப்பட்டு படுக்கையிலே படுத்திருக்கின்றார்கள். ரசூலை காண வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போ அலி ரலியல்லாஹு எந்திக்கிறாங்க, எந்திக்க முடியல. உடனே வந்தவங்க வெளியில திண்ணையில உட்கார்ந்துருக்கிறாங்க. யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்களாக திண்ணையில உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்போ வந்தவங்களுக்கு தண்ணி கொண்டாந்து ஃபாத்திமா நாயகம் கொடுக்குறாங்க ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சுவனத்து தலைவி ஃபாத்திமா. அவங்க வந்து தண்ணி கொடுத்த உடனே இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி குடிச்சாங்க. உமர் அலி அபூபக்கர் சித்திக் நாயகம் வாங்கி குடிச்சாங்க, உஸ்மான் உமர் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு இப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கேட்குறாங்க தன்னுடைய மனைவி இடத்துல, வீட்டில் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இப்போதான் விஷயம் இருக்குது. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பாத்திரம், அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வர்றாங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தேன் இருக்குது. அந்த தேனில் ஒரு முடி ஒன்று உள்ளே கிடக்குது, அவங்களுக்கு தெரியலை. நபியிடத்தில் கொண்டாந்து இதை கொடுக்குறாங்க, இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லி. தன்னுடைய கணவர் என்ன இருக்குன்னு கேட்டோன்னே இதை எடுத்துட்டு வந்து கணவர்கிட்ட கொடுத்து கணவருடைய அது கையிலிருந்து வாப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வருது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை பார்க்குறாங்க. அழகான பாத்திரம், அதுக்குள்ளே கொஞ்சம் தேன் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு முடி இருக்குது, ரோமம் ஒன்று கிடக்குது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாத்திரத்தை வாங்கிட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கொடுத்தாங்க. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பாத்திரத்தை பார்க்குறாங்க. அழகான பாத்திரம், கொஞ்சம் தேன் இருக்குது, அதில் ஒரு ரோமம் கிடக்குது, முடி இருக்குது. இப்போ சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கருத்து சொல்றாங்க, ஈமான் என்பது இந்த பாத்திரத்தை விட பிரகாசமானது. ஈமான் என்பது இந்த பாத்திரத்தை விட பிரகாசமானது. ஈமானை உள்ளத்தில் தேக்கி வைப்பது, வாழ்க்கையில் கொண்டு வருவது, நடைமுறைக்கு கொண்டு வருவது, அமல் செய்வது, கடைசி வரைக்கும் ஈமானுடைய வாழ்க்கையோடு வாழ்வது இருக்குதா, அது தேனை விட மருதமானது சொன்னாங்க. அழகா சொல்றாங்க பாருங்க. அடுத்து மூன்றாவதாக சொல்கின்றார்கள், மௌத்துடைய வேலையில கலிமா இருக்குது பார்த்தீங்களா, வருது பாருங்க, இந்த முடியை விட கூர்மையானது என்று சையதினா அபூபக்கர் சித்தீக் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி முடிக்க பாத்திரம் கைமாறுகின்றது. உமர் ரலியல்லாஹு தஆலா இடத்துல போகுது. உமர் ரலியல்லாஹு தஆலா பாத்திரத்தை வாங்கிட்டு சொன்னாங்க, உலகம் இருக்குத, உலகம் பிரகாசமானது, உலகம் இருக்குத, இந்த உலகம் இந்த பாத்திரத்தை விட பிரகாசமானது. உலகம் இருக்குத, பாத்திரத்தை விட பிரகாசமானது. அடுத்து சொன்னாங்க, அரசாட்சி இருக்குத, அரசாட்சி என்பது இந்த தேனை விட மருதுவானது, மிருதுவானது, ரொம்ப ருசிப்பானது. அதனால தான் அரசியல் ரொம்ப நிறைய குமியுவாங்க. அதுக்கு நிறைய போக வேண்டாம், சுருக்கமாக சொல்லுதேன். அரசாட்சியிலே நீதம் இருக்குத, அவங்க சொன்னாங்க, அரசாட்சியிலே நீதம் இருக்குத, இந்த முடியை விட கூர்மையானது என்று சொல்லி உமர் அலி அல்லாஹு தாலானு சொல்லி முடிச்சு பாத்திரம் உஸ்மான் அலி அல்லாஹு தாலானு கைமாறுது. அவங்க சொன்னாங்க, சகோதரிகளை நல்லா யோசிக்கணும். வாங்கிட்டு சொன்னாங்க, கல்வி இருக்குத, கல்வி இருக்குத, இந்த பாத்திரத்தை விட பிரகாசமானது. இந்த கல்வியின்படி இல்முத்தீன் அதன்படி அமல் செய்யறது இருக்குத, தேனை விட மருதுவானது சொல்லி முடிக்கிறாங்க. மூன்றாவதாக கற்ற கல்வியின்படி அமல் செய்கிற மார்க்க கல்வியின்படி இது முடியை விட கூர்மையானது என்று சொல்லி சையதுனா உஸ்மான் அலி அல்லாஹ் சொல்லி முடிச்சு பாத்திரம் கைமாறுது.
அலி ரலியல்லாஹு தஆலா வருது. அவங்க சொன்னாங்களாம், வாங்கிட்டு வந்திருந்த 4 விருந்தாளிகளும் இந்த பாத்திரத்தை விட பிரகாசமானவர்கள். இந்த 4 பேருடைய கருத்து இருக்குத, இந்த ரத்தின சுருக்கமான கருத்து இருக்குத, தேனை விட மருதுமானது. இந்த 4 பேரையும் திருப்திப்படுத்துவது இருக்குத, முடிய விடு கூர்மையானது என்று சொல்லி அலி ரலியல்லாஹு சொல்லி முடிச்சு சோனத்து தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய கரத்துக்கு வருது. அங்கதான் விஷயம் இருக்குது. தாய்மார்களே, சோனத்து தலைவி ஃபாத்திமா சொன்னார்கள். இப்போ அதுக்கு முன்னாடி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு விஷயம் விளங்கிக்கிறோம். இப்போ சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் வருது அந்த பாத்திரம். பாத்திரம் வந்த உடனே அவங்க சொன்னாங்களாம், மாரிஃபத்துல்லா, அல்லாஹ்வை அறிவது பாத்திரத்தை விட பிரகாசமானது. மாரிஃபத்தின்படி நடப்பது இருக்குத இந்த முடியை விட கூர்மையானது. அது மாதிரி இதை மனதில் தேய்க்கு வைப்பது தேனை விட மிருதுவானதுன்னு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல வருது. அவங்க சொன்னாங்களாம், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க பாருங்க, அழகா சொல்றாங்க, பெண்களுக்கு ஹயா, வெக்கம், மானம், சூடு, சொரணை சொன்னாங்க. சோனத்து தலைவி சொல்றாங்க பாருங்களேன், பெண்களுக்கு வெக்கம் இருக்குத இந்த பாத்திரத்தை விட பிரகாசமானது. அன்பார்ந்த தாய்மார்களே, இங்கே தான் விஷயம் இருக்குது. இந்த மார்க்க கல்வி கற்றுக்கொண்டால் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இந்த முதல்ல சொன்ன யாரோடு எப்படி நடக்கணுங்கிற முறையெல்லாம் சொல்லிப்படக்கூடிய கூடக்கூடிய மதரசா தான். அதனால அவங்க சொன்னாங்க, அடுத்து சொன்னாங்க, பெண்களை அந்நிய ஆண்களை பார்க்காம இருக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, தேனை விட மருதுவானது. அந்நிய ஆண்களை பார்க்க அந்த காலத்தில் கூட தஞ்சாவூர் சைடில் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் ஒரு திரை ஒன்று போட்டிருப்பாங்க, அதை கூட நீக்கிட்டு என்ன போகுது யார் போகிறான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்க்குறோம் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு தாய்மார்கள் எப்படி ஒழுக்கத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த மதரசாவுடைய கல்வி கற்றதுனால. மூன்றாவதாக சொன்னார்கள், இதை செயல்படுத்துவது என்பது இது முடியை விட கூர்மையானது என ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான தாய்மார்களே, நாம் யோசிக்கணும், உலகத்தில் இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள், ஒரு தாய் திருந்திவிட்டால் அந்த குடும்பத்தார்கள், கோத்தா, அந்த பக்கத்து வீட்டார்கள் எல்லோரும் என்ன செஞ்சிருவாங்க, ஒரு மார்க்க கல்வியை அந்த அடிப்படையில் வாழ்ந்து விடுவார்கள். அழகாக சொன்னான் ஒரு கவிஞன், ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும் பசிக்கு உதவா தண்ணீர், தாகத்தை அறியா தண்ணீர், தரித்திரமறியா பெண்டீர். இந்த தரித்திரமறியா பெண்டீர் அப்படின்னா நம்ம வீட்டில் கட்டி கொடுக்கக்கூடிய வந்த பிள்ளையா இருந்தாலும் அங்கே போன பிள்ளையா இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை மாகுல் தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா இப்படிப்பட்ட பெண்களும் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி முடிக்கிறான். அதனால் மார்க்க கல்வி என்பது அவசியம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்முடைய பாசத்திற்குரிய நண்பர் அன்சார் ஹஸ்ரத் அவர்கள், ஃபைசி அவர்கள் நல்ல முறையில் இந்த மதரசாவை கொண்டு வராங்க. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உங்கள் அத்துணை பேருடைய பாவங்களை மன்னித்து இம்மை மறுமையுடைய வாழ்க்கை அல்லாஹ் செழிப்பாக்கி நலமாக்கி நம்முடைய பிள்ளைகள் வையகம் சிறக்க வாழ்வாங்கு வாழ வல்லோன் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாழ்த்துரை வழங்கிய சுலைமான் நபி ஜமாத்தினுடைய பள்ளியினுடைய இமாம், தலைமை இமாம் முகமது சுல்தான் ஃபைசி ஹதரத் அவர்களுக்கு நன்றி.